தேன்கல்மலை கொட்டாய் வனப்பகுதியில் காட்டுப்பன்றியை வேட்டையாடிய 4 பேர் கைது, தலா 20,000 அபராதம். DHARMAPURI மாவட்டம் காரியமங்கலம் ஒட்டியுள்ள வனப்பகுதியில் சிலர் சட்டவிரோதமாக வனவிலங்குகளை வேட்டையாடி வருவதாக மாவட்ட வன அலுவலர் ராஜாங்கம் அவர்களுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அவரது உத்தரவின் பெயரில் பாலக்கோடு வனச்சரக அலுவலர் நடராஜன், வனவர் கதிரவேன், வன காப்பாளர்கள் தினேஷ், முருகன், கிருஷ்ணவேணி ஆகியோர் பீக்கனல்லி காப்பு கானாடா தேன்கல்மலை கொட்டாய் வனப்பகுதியில் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அப்பகுதியில் சிலர் காட்டுப்பன்றியை வேட்டையாடி மாமிசத்தை பங்கு பிரித்துக் கொண்டிருந்தனர். அவர்களை பிடித்து விசாரித்ததில் கதிரம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த ரமேஷ், ரவி, மணிகண்டன், செல்வராஜ் என்பதும் கன்னி வலை வைத்து காட்டிப்பன்றியை வேட்டையாடியதும் தெரியவந்தது. 4 பேரையும் கைது செய்த வனத்துறையினர் அவர்களிடமிருந்த பன்றி இறைச்சி மற்றும் வேட்டையாட பயன்படுத்திய வலை மற்றும் கம்பிகளை பறிமுதல் செய்து 4 பேருக்கும் தலா 20,000 ரூபாய் என மொத்தம் 80,000 ரூபாய் அபராதம் விதித்தனர்.